இப்போ விஜய் Seeman அப்படின்னு வந்தாலும் எடப்பாடியார் கிட்ட போறீங்க.
அவங்க இப்போ வந்தவங்க அவனுக்கு என்ன தெரியும் ஆட்சி பத்தி?
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
இளைஞருக்கான அரசே வந்து நம்ம எடப்பாடியார் தான், வேற ஆப்ஷனே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவரை விட்டு ஆளே கிடையாது. அடுத்த அவர் தான் நம்ம ADMK தான், பக்கா ADMK.
இப்போ விஜய் Seeman அப்படின்னு வந்தாலும் எடப்பாடியார் கிட்ட போறீங்க.
அவங்க இப்போ வந்தவங்க அவனுக்கு என்ன தெரியும் ஆட்சி பத்தி? விவசாயத்துல வந்து ஒரு அடிச்சுக்கிற ஆள் கிடையாது, எல்லாத்துலேயுமே சப்போர்ட் பக்கா. இப்போ அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனாலே எடப்பாடி தான்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Taste Daily. Taste the Daily.
எப்படி இருக்கு இந்த வாட்டி? இனிமேல் ஆட்சி பிடிச்சிருவாரா?
பிடிச்சிருவாரு, பிடிச்சிருவாரு.
எந்த அளவுக்கு கூட்டம்?
பரவாயில்ல, நல்ல கூட்டம், ஆ
நல்ல கூட்டம் வருது. எம்ஜிஆர் பார்த்திருப்பீங்க, அம்மா பார்த்திருப்பீங்க, இப்ப அவரும் கிட்டத்தட்ட நெருங்கிட்டாரா?
ஆ ஆமா, அது மாதிரி தான் அந்த இது வரைக்கும் அந்த செட்டப்பு நல்லா
யார் மாதிரி இருக்கு அவரை பாக்குறதுக்கு?
எம்ஜிஆர் மாதிரி தான் இருக்காரு.
எடப்பாடியார் எம்ஜிஆர் மாதிரி இருக்காரா? இப்ப அந்த கூட்டம் எல்லாம் கண்டிப்பா ஓட்டா மாறி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
ஆ, வரும். இதே நடைமுறை கொண்டு போனாங்கன்னா வரும்.
ஆஹ் ஒரு இளைஞரா எப்படி பாக்குறீங்க இவர் எடப்பாடியாரோட இந்த வரவேற்பெல்லாம்?
இளைஞருக்கான அரசே வந்து நம்ம எடப்பாடியார் தான், வேற ஆப்ஷனே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவரை விட்டு ஆளே கிடையாது. அடுத்த அவர் தான் நம்ம ADMK தான், பக்கா ADMK.
எப்படி இந்த இளைஞர்களும் இப்போ விஜய் Seeman அப்படின்னு வந்தாலும் எடப்பாடியார் கிட்டயே போறீங்க?
அவங்க இப்போ வந்தவங்க அவனுக்கு என்ன தெரியும் ஆட்சி பத்தி? இப்போ அவர் தலைமுறை தலைமுறையா இருக்கார்ல, விவசாயத்துல வந்து ஒரு அடிச்சுக்கிற ஆள் கிடையாது, எல்லாத்துலேயுமே சப்போர்ட்டு. நம்ம வந்து எடப்பாடியை வந்து எல்லாத்துலேயும் சப்போர்ட்டு பக்கா. ADMK ல வந்து பக்கா. இப்போ அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனாலே எடப்பாடி தான், ஒன்றும் பண்ண முடியாது.
ஆஹ் இப்போ இளைஞர்களுக்கு இந்த இந்த பீரியட்ல நிறைய செல்வாக்கு இருக்கிறதுல இந்த பாஸ் ஆகி விட்டதா இருக்கட்டும்.
ஆமாம், படித்த எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொரோனாவில் வந்து ரொம்ப க கஷ்டப்படக்கூடாது, வெளியே போய் ஏதாவது பிரச்சனை நோய் வந்துடும் பண்ணியிருந்தா பாஸ் பண்ணிவிட்டு ஆள் பாஸ் பண்ணி விட்டாரு.
ஆ ம்
அந்த மாதிரி மைண்ட் செட் இப்போ யாருக்கும் கிடையாது. அதனால எடப்பாடி தான் பெஸ்ட்டு. இப்போ வந்து அடுத்த எலெக்ஷன்லேயே எடப்பாடி தான் எடப்பாடி, வேற ஆப்ஷனே கிடையாது.
ஆ
நாங்கள் எம்ஜிஆர் இருக்கிற காலத்தில் மாரியம்மன் கோவில் திருவிழா வந்தால் எங்கே மருத இது முத்துராமட்டிலேருந்து ஒத்தைகள் நடந்து வருவோம்.
ஆ.
பொம்பளையெல்லாம் யார் என்னும் செய்ய மாட்டாங்க.
ஆ. ஆ.
இப்போ ரொம்ப கண்ட்ரோல் கிடையாது. எங்களுக்கு எந்த குறையும் இல்லை. இவர் தான் வரணும். நாங்கள் அடித்து சொல்கிறோம்.
இப்போதான் பக்கத்தில் பார்த்துருக்கீங்களா இல்லை இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா?
நாங்கள் இது கலிக்குடியில் பார்த்துருக்கோம், மருதையில் பார்த்துருக்கோம், இங்கே இன்றைக்கி இங்கே பார்த்துருக்கோம்.
ஆ. ஆ. இப்போ நம்ம ஊருக்கே வந்தது எப்படி இருக்கு? சந்தோஷமா இருக்கு.
வந்தது வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், எந்த குறையும் இல்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கன்ஃபார்மா?
வந்துடுவார் வந்துடுவார்.
ம்.
நாங்கள் நீங்கள் அன்னைக்கு சொல்லுங்கள்,
ஆ. ஆ.
நல்லபடியாக வந்துடுவார்.
ம்.
எந்த குறையும் கிடையாது. நன்மை செஞ்சிருக்காரு.
ஆ.
அவர் செய்கிறாரா செய்யலையோ, அவர் மக்களுக்கு அவ்வளோ உதவி செஞ்சுருக்காரு.
ஆ.
ஒரு குறை இல்லை. கொரோனா டைமில் அப்படி பார்த்துருக்காரு.
ம்.
ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆட்சி மாற்றம் வரணும், ஆட்சி மாற்றம்
ஒய்டு.
வரும் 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 வரும்
வேணும்னு கேளுங்க.
ஆ.
வரும் வருவார்.
ஆ.
அண்ணன் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார்.
இன்னைக்கு ஒரு பவுன் எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்கிது. அற்புதமான திட்டம். ஆறு லட்சம் பெண்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருபத்தி ஆயிரம் ஐம்பதாயிரம் ஒரு சவரன் தாலிக்கு தங்கத்தை கொடுத்து அந்த குடும்பத்தை வாழ வைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதை ரத்து பண்ணிட்டார். ஆக மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி உங்கள் துணையோடு மலர்கின்ற பொழுது இந்த தாலிக்கு தங்க திட்டம், திருமண உதவி திட்டம் தொடரும். அதே போல பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள், இன்றைக்கு ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த மாணவர்கள், இன்றைக்கு கைத்தறி நெசவாளராகட்டும், விவசாய தொழிலாளியாகட்டும், விவசாயியாகட்டும், ஏனைய தொழிலாளருடைய குழந்தைகள் அரசு பள்ளியை படிக்கின்ற அந்த மாணவ செல்வங்களுக்கு காலணி, சீருடை, விலையில்லா புத்தகம், நோட்டு கொண்டு போறதுக்கு பைய, பள்ளிக்கு போறதுக்கு சைக்கிள், அறிவு தீரம் அதை வளர்ப்பதற்கு மடிக்கணினி, லேப்டாப் அனைத்தும் கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அத்தனையும் ஏழைகளுக்காக கொண்டு வந்த திட்டம். ஏழைகளுக்கு பார்த்து பார்த்து அந்த திட்டத்தை வகுத்து அந்த ஏழைகளை உயர்த்தப்பட வேண்டும், அந்த ஏழைகளுடைய வாழ்வு மலர வேண்டும். அதுதான் அண்ணா திமுக லட்சியம். அதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்படுத்தி காட்டியது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சி போது இன்றைக்கு அரசு பள்ளி படித்த மாணவர்களுக்கு விஞ்ஞான கல்வி கிடைப்பதற்காக சுமார் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் பேருக்கு விடையில்லா மடிக்கணி கொடுத்தோம், லேப்டாப் கொடுத்தோம். ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் மாணவ மாணவிக்கு ஒரு மடிக்கணினி பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயில வாங்கி கொடுத்தோம். தமிழ்நாட்டில் மட்டும் இதற்காக ஏழாயிரத்தி முன்னூறு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அது அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அதை ரத்து செய்த அரசாங்கம் திமுக அரசாங்கம்.
அதே போல இன்றைக்கு கொரோனா காலம், கொரோனா காலத்தில் ஓராண்டு வேலை வாய்ப்பு இல்லை, கைத்தறி நெசவாளர் பாதிக்கப்பட்டாங்க, விவசாயி பாதிக்கப்பட்டாங்க, விவசாய தொழிலாளி ஒட்டுமொத்த மக்களும் பாதிக்கப்பட்டாங்க. அந்த காலகட்டத்தில் கூட அண்ணா திமுக அரசு ஏழைகளை பாதுகாக்க என்பதற்காக வேலை இல்லாமல் இருக்கின்ற அந்த தொழிலாளிகளுக்கு ரேஷன் கடையில ஓராண்டு அரிசி விலையிலா கொடுத்தோம், பருப்பு விலையிலா கொடுத்தோம், எண்ணெய் விலையிலா கொடுத்தோம். இந்தியாவிலேயே ரேஷன் கடையில விலையெல்லாம் உணவுப் பொருள் கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல அதே போல இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இன்றைக்கு நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றிருக்கோம். அதெல்லாம் இன்றைக்கு ஆட்சியாளர்கள் முடக்கிட்டாங்க. இந்த முடக்கப்பட்ட திட்டம் அண்ணா திமுக ஆட்சியிலே தொடரும் தொடரும் என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அதே போல இந்த பகுதியில் இருக்கின்ற ஏழை மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், ரெண்டு மக்களுக்குமே வீட்டு மனை இருக்கும், ஆனா கூரை வீடா இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு காங்கிரீட் கட்டி கொடுக்கப்படும். வீட்டு மனையே இல்லை, ஏழைகளுக்கும் இல்லை, தாழ்த்தப்பட்ட மக்கள், அப்படிப்பட்ட மக்களுக்கு அற்புதமான காங்கிரீட் வீடு அண்ணா திமுக ஆட்சியில கட்டி தரப்படும். இன்றைக்கு தைப்பொங்கல் வருகின்ற பொழுது அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது பொங்கல் தொகுப்பு அம்மா கொடுத்தாங்க. கொரோனா காலம், மக்களுக்கு வருமானம் இல்லை, தைப்பொங்கல் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்ற ஒரே அடிப்படையில் எல்லா குடும்பத்தையும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். பொங்கல் பரிசா கொடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். அது மட்டும் இல்ல, அடுத்த ஆண்டு தீபாவளி வருகின்ற பொழுது உங்களுடைய ஆதரவோடு அண்ணா திமுக ஆட்சி அமைந்தவுடன் நம்முடைய தாய்மார்களுக்கும் நம்முடைய சகோதரிகளுக்கும் அற்புதமான சேலை வழங்கப்படும். எல்லாம் அருமையான சேலை வழங்கப்படும். அதுபோல பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் பொங்கல் என்று வேஷ்டி கொடுத்தாங்க, சேலை கொடுத்தாங்க. இந்த ஆட்சியில் வேஷ்டியும் இல்லை, சேலையும் இல்லை, ரெண்டு சில இடத்துல கொடுக்கல. அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்த அந்த திட்டம் முழு பெருகும் தரமான வேஷ்டி சேலை தைப்பொங்கலுக்கு முந்தைய அனைத்து மக்களுக்கும் வழங்கப்படும். அதோட அதோட டாஸ்மாக் உங்களுக்கு நல்லா தெரியும். டாஸ்மாக்னா யாருடைய லாபம் வரும் சொல்லுங்க? பேர் ஒரு அமைச்சர் இருந்தார்ல, ஆ செந்தில் பாலாஜி, பத்து ரூபா அமைச்சர். அவர் தமிழ்நாட்டில் ஆறாயிரம் மதுக்கடை இருக்குது. அந்த மதுக்கடையில் அங்கே போய் கடையில் ஒரு பாட்டில் வாங்கினா பத்து ரூபா அதிகமாக வசூல் பண்ணுறாங்க. அது எங்கே போகுதுன்னா அந்த ஊடிட்டு கேட்டால் மேலிடத்துக்கு போகுதுங்கிறாங்க. அப்படி ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்கிது தமிழ்நாட்டில்.
அந்த ஒன்றரை கோடி பாட்டில் பத்து ரூபா விலையை அதிகமாக வாங்கினா ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி ரூபாய் இந்த மது பாட்டில் இருந்து மட்டும் வசூல் பண்ணாங்க. மாதத்துக்கு நானூற்றம்பது கோடி, வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி, நாலு ஆண்டுல இருபத்தி ரெண்டாயிரம் கோடி இந்த மது பாட்டில பத்து ரூபா அதிகமாக வாங்கி கொள்ளையடித்த அரசாங்கம் அண்ணா தி திமுக அரசாங்கம். சிந்திச்சு பாருங்க, இந்த அரசாங்கம் தேவையா? பல முறை கேட்டியாச்சு. நாங்க சொல்றது தப்புனா அமலாக்கத்துறையே போய் கதவை தட்டி இன்றைக்கு அதுல ஊழல் நடந்தது என்று முறைகேடு நடந்திருப்பாங்க. நாற்பதாயிரம் கோடி இருப்பதாக பத்திரிகையில செய்தி வந்துட்டது. இது உண்மைதானே? நாம சொன்னா தப்புங்கிறாங்க. அமலாக்கத்துறையே இந்த விசாரணை மேற்கொண்டிருக்கிறது. ஆக கொள்ளையடிக்கிற ஆட்சி தொடர வேண்டுமா? தொடர வேண்டுங்களா? அதே போல விலைவாசி உயர்வு மின்னை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து போச்சு. இன்றைக்கு உணவுப் பொருட்கள் விலை உயர்ந்துடுது. அரிசி விலை அண்ணா திமுக ஆட்சி விட திமுக ஆட்சியில் அதிகமாக விற்குது. பருப்பு விலை அதிகமாக விற்குது, எண்ணெய் விலை அதிகமாக விற்குது. வேலை வாய்ப்பு கிடையாது, வருமானம் கிடையாது, செலவு அதிகரிக்கிறது. மக்கள் படுகின்ற துன்பத்தை பற்றி கவலைப்படாத முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். அவர் குடும்ப முக்கியம். குடும்பத்தில் இருக்கிறவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும். நீங்க பாருங்க, எந்த கட்சியிலுமே இப்படி இருக்காது. இந்தியாவில் எத்தனையோ கட்சி இருக்கிறது. ஆனா திமுக கட்சியில் மட்டும் திரு கருணாநிதி அவர் இருந்தார், அதுக்கப்புறம் திரு ஸ்டாலின், அப்புறம் உதயநிதி, அடுத்து இன்பநிதி வர இருக்காராம். அப்புறம் திரு ஸ்டாலின் கட்சிக்கு தலைவர், உதயநிதி இளைஞரணி செயலாளர், திருமதி கனிமொழி அம்மா மகளிர் செயலாளர். முடிஞ்சு போச்சு. மூணு பதவி தான் இருக்குது. மூணாவது குடும்பத்திலே எடுத்து எடுத்துக்கிட்டாங்க. இப்படிப்பட்ட கட்சி தமிழ்நாட்டில் தேவையா? அதே மாதிரி மத்தியில் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாலும் அவர்கள் தான் இருப்பாங்க. தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் வந்தாலும் திமுக குடும்பத்தை சேர்ந்தா இருப்பாங்க. வேற எவரையும் விட மாட்டாங்க. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகம் உள்ள ஒரு கட்சி. சாதாரண தொண்டன், சாதாரண கிளை செயலாளர் இந்த கட்சிக்கு விசுவாசமாக இருந்து திறம்பட உழைத்தால், மக்களிடத்திலே நன்மதிப்பு பெற்றால் அவர் முதலமைச்சராக கூட முடியும். கட்சிக்கு பொதுச் செயலாளராக கூட ஆக முடியும். நான் வெறும் கிளை செயலாளராக தான் இருந்தேன். ஒன்றிய பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு, இப்படித்தான் வந்தேன். எம்எல்ஏ, எம்பி, மந்திரி, அப்புறம் தான் முதலமைச்சரானேன். ஆக ஒரு கட்சியில் உழைக்கின்றவர்களுக்கு அடையாளம் கொடுக்கின்ற ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. அவரை வீட்டு கதவை தட்டி பதவி கொடுக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. மற்ற கட்சியெல்லாம் உழைப்பை சுரண்டி குடும்பம் வாழும். இங்கே பொறுத்த வரைக்கும் உழைப்பை குடும்ப உழைப்பை கொடுப்பவர்களுக்கு குடும்பத்தை மகிழ்விக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி என்பதை நேரத்திலே கோடிட்டு காட்டி, இன்றைய தினம் நம்முடைய ஸ்டாலின் பேசுறார், காலை உணவு திட்டத்தை பற்றி பேசிட்டு இருக்கிறார். சமூக நல விடுதியில சமூக நல விடுதியில தரமில்லாத கொளத்தூர்ல அவருடைய தொகுதியிலே போடுறார். வரும்போது வலைதளத்தில் பார்த்தேன், கிச்சடியை தூக்குனா பாயாசம் மாதிரி ஊத்துது. கிச்சடி எப்படி இருக்கும்? நம்ம எல்லாம் சாப்பிட்றோம்ல. இதுக்கு சமூக நல விடுதி, அந்த விடுதியின் பேரை மாத்தி இன்றைக்கு அந்த மக்கள் நல்லா சாப்பிட்டுட்டு இருந்த நிலை மாறி இன்றைக்கு பாயாசம் மாதிரி இன்றைக்கு சிகிச்சையை வழங்குகின்ற அரசாங்கம் தான் விடியா திமுக அரசு. பேரை மாத்தி பிரயோஜனம் இல்லை, தரமான உணவு கொடுத்தா தான் அந்த ஆட்சிக்கு நன்மதிப்பு என்பதை ஸ்டாலின் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல திரு ஸ்டாலின் அண்ணா திமுக ஆட்சிக்கின்ற பொழுது சென்னையில துப்புரவு பணியாளர், அதாவது தூய்மை பணியாளர் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்துனாங்க. அந்த போராட்டம் நடத்துகின்ற பொழுது திரு ஸ்டாலினே நேரடியாக போய் அந்த தூய்மை பணியாளர்களுக்கு கோரிக்கையெல்லாம் திமுக ஆட்சிக்கு வந்த உடனே நிறைவேற்றப்படும் சொன்னார். திமுக ஆட்சிக்கு வந்தவர்கள் நிறைவேற்றல. இப்போ ஒரு வாரமாக போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க, எந்த தீர்வும் இல்லை. அப்பொழுது ஆணையாளருக்கு ஸ்டாலின் எழுதுகிறார், எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது, ஆணையாளர் அவர்களே, அவர்கள் பல ஆண்டுகளாக தூய்மை பணியில் ஈடுபட்டிருக்காங்க. கொரோனா காலத்தெல்லாம் தூய்மை பணிகள் செஞ்சுட்டு இருந்தாங்க. அவர் உயிரையும் பொருட்படுத்தாம தூய்மை பணி செஞ்சுட்டு இருந்தாங்க. அவர்களுக்கெல்லாம் பணி நிரந்தரம் செய்யணும்னு இந்த தபால் கொடுத்தார். இப்போ என்ன பண்றாரு? கண்டு கொள்ளவில்லை. இதுதான் திமுக இரட்டை வேடம். அவர் எழுதிய கடிதம் அங்க இருக்கிற சென்னை மாநகராட்சி ஆணையாளருக்கு அவர் எழுதிய கடிதம். எதிர்கட்சியா இருக்கும்போது அங்க போய் அந்த தூய்மை பணியாளரோட போய் அமர்ந்து குறைகளை கேட்டு வந்தீங்களே, வந்த உடனே உங்களுடைய தேர்தல் அறிக்கையில திமுக ஆட்சிக்கு வந்த உடனே தூய்மை பணியுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும் சொல்றீங்களே, இது வரைக்கும் நிறைவேற்றலையே. ஆக இப்படி மக்களை ஏமாத்தி இன்றைக்கு ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் திமுக அரசாங்கம் என்பதை இந்த நேரத்தில் நினைவு கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல மின் கட்டணம், இன்னைக்கு இதெல்லாம் நகராட்சி, இன்றைக்கு அறுபத்தி ஏழு சதவீதம் மின் கட்டணம் வைத்திருக்கிறாங்க. அது கடைக்கு பீக் அவர்னு அதுக்கு ஒரு ரேட் போட்டு வாங்குறாங்க. அதோட சொத்து வரி நீங்க பார்த்தீங்கன்னா அண்ணா திமுக ஆட்சி இருக்கும்போது வீட்டு வரி உயர்த்தலை, இப்போ நூறு சதவீதம் வீட்டு வரி உயர்த்திருக்கிறாங்க. இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கட்டினா ரெண்டாயிரம் ரூபாய் வீட்டு வரி கட்டணும். கடவரி நூத்தி ஐம்பது சதவீதம் உயர்த்திருக்கிறாங்க. ஆயிரம் ரூபாய் கடவரினா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டணும். அப்புறம் தொழில் செய்கின்ற விசைத்தறி மற்ற தொழில் செய்கின்றவர்கள்லாம் இன்னைக்கு மிட்டு மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுகின்றது. இதனால அந்த தொழிலெல்லாம் நலிவடைந்திருக்கு என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அது மட்டும் இல்லாம அண்ணா திமுக ஆட்சியில் இன்னைக்கு கொரோனா காலம், பள்ளி திறக்கல, கல்லூரி திறக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அப்பொழுது மாணவர்கள் மன உளை மன உளைச்சல் இருந்தாங்க. ஓராண்டு தங்களுடைய படிப்பு வீணாகிவிட்டதே என்று அந்த மன உளைச்சல் இருந்த மாணவர்களுக்கு ஆறுதல் கிடைக்கின்ற விதமாக அந்த பள்ளியில படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆல் பாஸ் போட்டு கொடுத்தோம்.
கல்லூரியில் படிக்கிற மாணவர்களுக்கு ஆன்லைனில் வகுப்படுத்து ஆன்லைனில் தேர்வு செஞ்சு அவர்களும் பாஸ் பண்ணி இன்றைக்கு நல்ல நிலையில் இருக்கிறாங்க. ஆக தொழிலாளர்களையும் காப்பாற்றுறோம், கைத்தறி நெசவாளர்களையும் காப்பாற்றுறோம், விவசாயிகளையும் காப்பாற்றுறோம், மாணவர்களையும் காப்பாற்றுறோம், இளைஞர்களையும் காப்பாற்றுறீங்க. அப்படிப்பட்ட திறம்பட ஆட்சி செய்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி தர வேண்டும் என்பதற்காக மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை சென்னையில் நடத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்த்து பல்லாயிரக்கணக்கானவருக்கு வேலையை உருவாக்கி தந்தாங்க. அதே வழியிலிருந்து அம்மாவுடைய அரசு நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் மூணு லட்சத்தி ஐயாயிரம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்த்து தொண்ணூத்தி முன்னூத்தி நாலு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு அந்த பணியெல்லாம் துவங்கப்பட்டு அது நிறைவேறுகின்ற நிறைவடைகின்ற நிலையில இருக்குது. பல தொழில் துவங்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பை நாங்கள் உருவாக்கி தந்தோம். இன்றைய தினம் ஆட்சியாளர்கள் தினந்தோறும் அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, திமுக ஆட்சியில தொழில் முதலீட்டாளர் ஈர்க்கப்பட்டது, பல லட்சம் பேருக்கு வேலை கிடைப்பதாக ஒரு தவறான தகுதியை செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. நாங்களும் கேட்டோம், நீங்க எவ்வளவு முதலீட்டு ஈர்த்திருக்கிறீங்க, எவ்வளவு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கீங்க, அதனுடைய நிலை என்ன என்று கேட்டால் இது வரைக்கும் வெள்ளை அறிக்கை கிடையாது. அதே போல படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை கொடுப்போம் என்ற இதே திமுக தலைவர் திமுக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டார். இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சியில் இருக்கின்ற பொழுது வேலைவாய்ப்பு உருவாக்கி தந்துக்கிட்டே இருந்தோம். அப்போ திமுக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டாங்க, அஞ்சரை லட்சம் அரசு காலி பணியிடங்கள் காலியாக இருக்குது, திமுக ஆட்சிக்கு வந்து அதை நிரப்புவோம்னு சொன்னாங்க. இதுவரைக்கும் ஐம்பதாயிரம் பேர் நிரப்பியிருக்கிறாங்க. இந்த நாலு ஆண்டுகளை பணி ஓய்வு பெற்றவங்க எழுபத்தி ஐயாயிரம் பேர். பணி நியமனம் ஐம்பதாயிரம், ஓய்வு பெற்ற எழுபத்தி ஆயிரம். ஏற்கனவே அஞ்சரை லட்சம் காலி பண்ணிட்டு இருக்குது. ஆக பொய்யை சொல்லி மக்களை ஏமாற்றி நிலையில ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த அரசு தொடர வேண்டுமா? சொல்லுங்க, தொடர வேண்டுமா?
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Taste Daily. Taste the Daily.